அதனாலதான் பஞ்சம்யாகுதாவாபகா புருஷவச்சசோ பவந்தின்னு சொல்வார்கள். இதுல எந்த ஒரு நிலையிலையும் அடுத்த நிலைக்கு போகாம பல்லாயிரம் வருஷங்கள் வீணார்த்துக்கு வாய்ப்பு உள்ளது. எங்கேன்னு கூறுகிறேன். ஆகாசத்துல அபரத்துல போடுவார்கள். அப்படின்னா ஆகாசத்துல போட்டு அது மேகத்தில் இருப்பார்னால் அந்த மேக சதறி போயிடலாம், மழை வராமலே கூட போகலாம், அந்த மேக சிதறல்களோடு அவர் போய்கொண்டே இருக்கலாம். அது எத்தனை ஆயிரம் வருஷமான ஆகலாம். மழை துளியை பிடிச்சுன்னு அவர் கீழே வரணுமே, வந்த மழை துளி மேலேந்து கீழே வர்றதுக்குள்ளே ஆவியா கூட போகலாம். ஓஹோன்னு வெயில் அடிச்சிருந்தால் கீழே வந்து தொடணுங்கிற தேவையில்லை. அப்படியே கீழே வந்த பிற்பாடு கடலுக்கு தண்ணீர் அடித்து போகலாம். அது ஒண்ணு நெல்லாத்தான் மாறணுங்கிற அவசியமே இல்லை. அது பூமியோட வீணா கூட போயிருக்கலாம். அதுக்கப்புறம் நெல்லா போகணும். நெல்லா போய் விளைஞ்சு அது ஒரு மனுஷனுடைய வயத்துக்குள்ளதான் நேர போகணுமா? தேவையில்லையே. போரடிக்கிற காலத்தில் வீதியில போரடிப்பார்கள். நெல்லு கதிர் அறுத்தாச்சு, போரடிக்க போறோம். வண்டி காடி போயிட்டு இருக்கச்சு அதனுடைய சக்கரத்துல ஓட்டிட்டு கூட வீணா போடலாம். அது என்ன ஒரு மனுஷன் சாப்பிடணும்னு தேவை என்ன? எத்தனை நெல்லுக்குள்ள எவ்வளவு எலி சாப்பிட்டுட்டு போயிட போறது? அப்ப எலியினுடைய வயத்துக்குள்ள போகும், அதுல இருந்து பெண் எலியினுடைய வயத்துக்குள்ள போகும், அதுல இருந்து ஒரு எலியா பிறக்க போறது, அவ்வளவுதான். அந்த பிறவி ஓட வேண்டியதான். இப்படியே இப்படியே நமக்கு அனந்த கோட்டி ஜென்மங்கள் கழிந்திருக்கின்றன. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எத்தனை ஜென்மம் போயிருக்கும்? தப்பித்தவரி வாய் வார்த்தையா நூறு இருநூறுன்னு சொல்லவே வேண்டாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறவு. அனாதி காலமா பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறபடியாலே அனந்தங்கிறது தான் சரியான சொல். அந்தமே இல்லாதது அனாதி, ஆதியே இல்லாமல் பிறந்து கொண்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு இடத்துலையுமே அது தப்பி போய் பல்லாயிரம் வருஷங்கள் குறுக்கையே ஓடிக்கொண்டிருக்கலாம். இது எல்லாம் நான் சொன்னது பத்து லட்சத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு, அதுல பத்து லட்சத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு, அதுல பத்து லட்சத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு. அப்படின்னா கடைசியா அந்த பெண்ணோட கர்ப்பத்துல போறான்னு வச்சுங்க. அது மட்டும் ஒன்னா, ஆணனிடத்திலேருந்து பெண்ணோட கர்ப்பத்துக்கு போகக்கூடிய அந்த சிறு சிறு அணுக்கள் எவ்வளவுன்னு கேட்டால் பத்து கோட்டிங்கிறா. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அத்தனை கோட்டிக்குள்ளே ஒரே ஒரு அணு மாத்திரம் அந்த ஆத்மாவை அழைத்து போய் அதுவும் பலதும் போய் கர்ப்பத்துக்குள்ள மோத போறது. அதுல ஒன்று மட்டும்தான் கர்ப்பமாக ஆக போகிறது. அதை தவிர பாக்கி எல்லாம் வீண். அதோட முடிஞ்சு போச்சு. பெண்களுக்கு அந்தந்த மாசம்னு சொன்னா மாசா மாசம் அது வீணாக போறது. அப்ப அதுக்குள்ளேயும் எத்தனையோ ஆத்மாக்கள் போய்விடலாம். இப்படி ஒவ்வொரு தசையிலையும் லட்சக்கணக்கான பிறவிகள் ஓடலாம். ஒவ்வொரு தசையிலையும் அறிவே அற்று இருந்து கொண்டிருக்கலாம். இது இத்தனையும் தாண்டி கடைசியா ஒரு புருஷன் பிறக்கிறான் இல்லையோ? என் புருஷன் சொன்னா ஆண் நினைச்சுக்க வேண்டாம், ஆத்மா மனித பிறவி எடுக்கிறாருன்னு அர்த்தம். பொதுவா புருஷன் உடனே ஆணுன்னு நினைச்சுப்போம். புரி சேதேதி புருஷா, உபனிஷத்தை பொறுத்த வரைக்கும் புருஷன்னு சொல்லும்போது ரொம்ப குறைவான இடத்துலதான் ஆண்ற அர்த்தத்துல வரும். இல்லைன்னா பொதுவா பிறந்திருக்கிற மனுஷன் ஆத்மா. புறம் சேதே புறத்தில் படுத்து உறங்குகிறார், வீட்டில் உறங்கி கொண்டிருக்கிறார், அதனால புருஷன் பேர். அந்த புறம் எதுனா நம்முடைய ஹிருதயம்ங்கிற புறம். ஹிருதயம்ங்கிற வீட்டில் ஆத்மாவும் படுத்து கொண்டிருக்கிறார், பரமாத்மாவும் படுத்து கொண்டிருக்கிறார், மனமும் கூடவே இருக்கிறது. இந்த மூணு ரொம்ப சூக்ஷ்மம். மூணு பேருமே ஹிருதய கமலத்துக்குள்ளதான் இருப்பார்கள். அதுல இந்த jeevathma மனசை கொண்டு பரமாத்மாவை தெரிஞ்சுக்கணும். இவ்வளவுதான் அந்த மூணுத்துக்குள்ள பேச்சே. இவர் இங்க இருக்காரு, எவ்வளவு தூரம் இருக்கும் சுவாமி? என்ன ஒரு மூணு அங்குலம் இருக்குமா? அவ்வளவுதான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உலகம் முழுக்க போய் இதை கத்துனேன் அதை கத்துனேன் சுவாமி. அங்கேயே உட்காந்துருக்கார், தெரிஞ்சுக்கிறத விட்டுவிட்டு எங்கேயோ போய் போய் சுத்தின்னு இருக்கிறேனால் அதுதான் இதுல ஐயோன்னு சொல்ல வேண்டியது. அந்தோ அது தெரியாமல் அருகிலே இருக்கக்கூடியவனை இருட்டிலே மயங்கி என்ன செய்கிறோம்னு புரியாமல் அனாதி கால கர்மங்கள் இவனை மூடிக்கொண்டிருக்கிறபடியால் அறிந்து கொள்ளாம தள்ளுறான் தள்ளுறான். அது ஏதோ ஒரு பிறவி வந்து சேருகிறது. ஆழ்வார் பாசுரத்தில் பழுதே பலபகலும் போயின என்று அஞ்சி அழுதேன் இன்று தொழுதேன். இத்தனை நாளும் பல பல பகலும் போச்சு போச்சு, ரொம்ப அஞ்சினேன், ரொம்பவே அழுதேன். இன்னைக்கு தான் நீ பக்கத்தில் இருக்கிறாய், எங்கோ தேடிக்கொண்டு போக வேண்டாம்னு புரிந்து கொண்டேன். உள்ளுவான் உள்ளித்தெல்லாம் உள்ளத்துக்குள்ள பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச வேதைச்ச சர்வைஹி அகமேவ வேத்யா சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டா. மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச, எல்லா வேதத்தாலும் நான் சொல்லப்படுகிறேன், நான் தான் இந்த ஒவ்வொரு புருஷனுடைய ஹிருதயத்துக்குள்ளும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், நகர்றதே இல்லை, எப்போதும் இருக்கிறேங்க. அப்ப பக்கத்தில் இருக்கிற பரமாத்மாவை jeevathma தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு ஆபத்துகள்லாம் நடுவுல வந்தது. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இத்தனை ஜென்மங்கள் தாண்டி மனுஷ ஜென்மம் எடுத்ததே பெரிய விஷயம். அதுல அந்த புறத்துல பட்டணத்துல இவர் படுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஜென்மம் வீணா போச்சுன்னு சொன்னால் இப்படி சொன்ன இந்த அஞ்சு இடத்தையும் திருப்பி வரணும். இந்த மனுஷ ஜென்மத்தை நம்ம வீணாக்கிட்டோம், புரிஞ்சுக்க வேண்டியதை புரிஞ்சுக்காமல் ஏனோ வாழ்க்கையை கெடுத்து கொண்டோம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன ஆகும்? இவர் உசிர் போயிடும். போன பிற்பாடு இந்த ஆத்மா வெளியில வந்துடும். அது என்ன பாவ புண்ணியமோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறவி கிடைச்சிரும். ஓஹோன்னு புண்ணியம் பண்றதாவே வச்சுப்போமே, இருக்கிறதுலே அதான் அதிகபட்சம். ஓஹோன்னு பண்ணதா வச்சிருந்தா கூட சொர்க்கத்துக்கு போறார். போன பிற்பாடு மேகம், மழை, நெல்லு, பூமி, புருஷன், ஸ்திரீ, கர்ப்பம். சரி, திரும்ப மனுஷன். அதுக்கு எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, அதுக்குள்ள என்னைக்கான தெரிஞ்சுண்டா உண்டு. இதனாலதான் ஆழ்வார் சொன்னார், பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோவில் மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமே. திருமாலிருஞ்சோலை கள்ளழகரை பத்தி சாதிக்கிறார். இத்தனை அஞ்சு இடத்துல ஆகுதி கொடுத்து வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாதே, இதுதான் உண்மை. ஐந்தாவது தடவை ஆகுதி கொடுக்கறச்சே நாம் ஒரு புருஷனா ஆத்மாவா மனுஷனா பிறந்திருக்கோங்கிற உண்மை புரிந்து ஜாகிரதைப்படுத்திக்கணும். ரொம்ப கிட்டக்க வந்துட்டோம், இவ்வளவு தூரம் கிட்டக்க வந்த பிற்பாடு அதை விட்டு விட்டு போய்விடக்கூடாது.